வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னையில் வசிக்கும் தென் மாவட்ட மக்கள் பொங்கலை கொண்டாட சொந்த ஊர் கிளம்பியதால் திருச்சி ரோட்டில் போக்குவரத்து பல மடங்கு அதிகரித்துள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பாலாறு பாலத்திலிருந்து பழவேலி வரை சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு டிராபிக் ஜாம் ஆனது.
சரி, ஓகே, போக்குவரத்து நெரிசல். பாபு, ஃப்ரேம் பாரு.
திருச்சி ரோடு மட்டுமின்றி சர்வீஸ் ரோடுகளிலும் கார்கள் அணிவகுத்து நிற்கின்றன. நெரிசல் காரணமாக வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து செல்கின்றன. தேசிய 6வது கேலோ விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் 5 நகரங்களில் ஜனவரி 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த மயிலாடுதுறையில் இன்று கேலோ மாரத்தான் நடைபெற்றது. சாய் விளையாட்டு மைதானத்தில் துவங்கிய இந்த போட்டிகளை கலெக்டர் மகாபாரதி துவக்கி வைத்தார். ஆண்கள் மற்றும் பெண்கள் என தனித்தனியே நடைபெற்ற போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 5 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டி கலெக்டர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. வெற்றி பெற்ற வீரர்கள் பரிசுகள் வழங்கி பாராட்டப்பட்டனர். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் வாரந்தோறும் ஆட்டுச்சந்தை நடைபெறும். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த வார ஆட்டுச்சந்தையில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் ஆடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். வாரச்சந்தையில் ஒரு ஆடு 4000 முதல் 25,000 ரூபாய் வரை விலை போனது. நள்ளிரவு முதல் காலை வரை 6 கோடி ரூபாய்க்கு மேல் ஆடுகள் விற்பனை நடைபெற்றதால் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். தஞ்சையை அடுத்த கரந்தையில் கிருஷ்ணசுவாமி யாதவக்கண்ணன் கோயில் உள்ளது. இங்கு வேணுகோபால சுவாமி மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அருள் பாலித்தார். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பாடப்பட்டு சுவாமிக்கு கூடாரவல்லி உற்சவம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருவாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்கேளாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே.
ஞானவேல் ராஜா எழுதி இயக்கும் வேட்டையன் படம் ஷூட்டிங் புதுச்சேரி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் நடந்தது. ரஜினிகாந்த் பங்கேற்றார். ரஜினியை காண கோயில் வளாகத்திற்குள் ஏராளமான ரசிகர்களும் மக்களும் திரண்டனர். அனைவருக்கும் ரஜினிகாந்த் கை குலுக்கியும் கையை அசைத்தபடியும் சென்றார். ரஜினியை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் திரண்டதால் கோயிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. மத்திய பிரதேசத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு ஏராளமானோர் சுற்றுலா வந்தனர். ராமேஸ்வரத்தில் சுவாமி தரிசனத்தை முடித்துவிட்டு வாடகை வேனில் தனுஷ்கோடி சென்றனர். வழியில் அரசு பஸ்ஸை முந்தி செல்ல வேன் டிரைவர் முயற்சி செய்தார். அப்போது எதிரே வந்த இன்னொரு வேன் மீது மோதியது. இரண்டு வேனிலும் பலர் இடிபாடுகளில் சிக்கினர். மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் மரணமடைந்தனர். 30 பேர் காயமடைந்தனர். காயம்பட்டவர்களை தீயணைப்பு வீரர்கள், போலீசார் மீட்டனர். ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
தஞ்சை மாவட்டம் வாட்டாத்திக்கோட்டை போலீஸ் சரகத்திற்கு உட்பட்ட நெய்வ விடுதி கிராமத்தைச் சேர்ந்தவர் பெருமாள். இவருடைய மகள் ஐஸ்வர்யா, வயது 20. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள ஒரு பனியன் கம்பெனியில் வேலை செய்தார். சில நாட்களுக்கு முன் ஐஸ்வர்யாவை அவரது உறவினர்கள் பல்லடத்திற்கு சென்று சொந்த ஊருக்கு அழைத்து வந்தனர். அன்று இரவு ஐஸ்வர்யா தற்கொலை செய்து கொண்டதாக கூறி உறவினர்கள் உடலை போலீசாருக்கு தெரியாமல் எரித்தனர். ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட 19 வயது நவீன் வாட்டாத்திக்கோட்டை போலீசில் புகார் கொடுத்தார். புகாரில் நானும் ஐஸ்வர்யாவும் காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் அவரை கொலை செய்துவிட்டதாக தெரிவித்திருந்தார். போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து ஐஸ்வர்யாவின் தந்தை பெருமாள், தாய் ரோஜா ஆகிய இருவரையும் கைது செய்தனர். போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் ஐஸ்வர்யாவின் உறவினர்கள் 31 வயது சின்ராஜ், 34 வயது முருகேசன், 39 வயது செல்வம் என்கிற திருச்செல்வம் உட்பட 6 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
சென்னை அடுத்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் தலைமை செயலாளர் சிவதாஸ் மீனா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மாற்றுத்திறனாளிகளுக்கான பேட்டரி வாகன பயன்பாடு, மக்கள் உதவி மையத்தில் பயணிகளை அணுகும் விதம் குறித்து கேட்டறிந்தார். நடைமுறை அருகே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தில் தண்ணீரை குடித்து பார்த்தார். பின்னர் பயணிகளிடம் பஸ் ஸ்டாண்டில் போதிய வசதி இருக்கிறதா என்று கேட்டார்.
ஆய்வின் போது நகர்ப்புற வளர்ச்சி துறை செயலாளர் சமயமூர்த்தி, சென்னை பெருநகர வளர்ச்சி குழும உறுப்பினர் செயலாளர் Anshul Mishra, Chengalpattu collector Rahulnath, Tambaram police commissioner Amalraj உடனிருந்தனர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி மாதிரி மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுடன் திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ கலந்துரையாடினார். அப்போது ஒரு மாணவி பெண்களுக்கு ஏற்ற படிப்பு எது என கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்த கலெக்டர் பெண்களுக்கு உரிய படிப்பு என எதுவும் கிடையாது என விளக்கமளித்தார்.
அடுத்து நீங்க கேட்ட கேள்வி, கேர்ள்ஸுக்கு சேஃபான கோர்ஸ் எது, கேர்ள்ஸுக்கு வந்து உகந்த கோர்ஸ் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த ஜெண்டர் ஸ்பெசிபிக் கோர்ஸும் கிடையாது. ஸோ நம்ம வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் எந்த ஒரு டிஃபரன்சியேஷனும் பார்க்க கூடாதுங்கிற ஒரு காலகட்டத்துல இருக்கும். ஸோ நம்மளே நம்மள வந்து இந்த கோர்ஸ் படிச்சா கேர்ள்ஸுக்கு நல்லது, இந்த கோர்ஸ் படிச்சா வந்து கேர்ள்ஸுக்கு நல்லது கிடையாது, இதுல நிறைய ஃபீல்டு ஒர்க் இருக்கும், அந்த மாதிரி வந்து நம்மளே நம்ம மைண்ட் செட்டை வந்து குறுகலாக்கிக்க கூடாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணும்போது இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ்னு ஒன்று இருக்கு, அதுவும் கிளியர் பண்ணியிருந்தேன். இந்தியன் ரெவென்யூ கஸ்டம்ஸ் அதுவும் கிளியர் பண்ணியிருந்தேன். செகண்ட் அட்டெம்ப்ட்ல தான் வந்து ஐஏஎஸ் கிளியர் பண்ணேன். ஸோ ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல ஐஎஃப்எஸ் போலாமா, அதாவது ஃபாரின் சர்வீஸ் ஃபாரஸ்ட் சர்வீஸ் போலாமா இல்ல கஸ்டம்ஸ் போலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. அது காலேஜ் முடிச்ச ஒரு 2 வருஷத்துல, ஒரு 23 வயசு டைம்ல. ஸோ ரெண்டு ஃபீல்டை பத்தின பெரிய எக்ஸ்போஷர் இல்லைங்கிறதுனால நிறைய பேர்கிட்ட ஆல்ரெடி அந்த ஜாப்ல இருக்கிறவங்கள்ட்ட, முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்கள்ட்ட எல்லாம் இதை பத்தி பேசணும். எந்த சர்வீஸ் எடுக்கலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, எந்த சர்வீஸ் எடுக்கலாம் அப்படின்னு. அப்ப இருக்கிற காலகட்டத்துல சொன்ன விஷயங்கள் வந்து ஃபாரஸ்ட் சர்வீஸ்னா நிறைய ஃபீல்டு ஒர்க் இருக்கும், நீங்க காட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கும், நிறைய அலையிற மாதிரி இருக்கும், அது பெருசா கேர்ள்ஸுக்கு ஒத்து வராது. கஸ்டம்ஸ்னா மோஸ்ட்லி எங்க ஏர்போர்ட் ஆர் கஸ்டம்ஸ் ஆஃபீஸ்ல அந்த மாதிரி கொஞ்சம் ஆஃபீஸ் ஜாபா இருக்கும், கேர்ள்ஸ்னா அதுக்கு வந்து சூட்டபிளான ஜாபா இருக்கும் அப்படிங்கறத நிறைய பேர்கிட்ட வந்த ஃபீட்பேக்கா இருந்தது. இந்த ஃபீட்பேக் கேட்டனாலேயோ என்னமோ தெரியல, அது என்ன கேர்ள்ஸுக்கு பொருத்தம் இல்லாத வேலை அப்படின்னு சொல்லி, இல்லை நான் ஃபாரஸ்ட் சர்வீஸ் தான் போவேன்னு சொல்லி ஃபாரஸ்ட் சர்வீஸ்ல போய் ஜாயின் பண்ணேன். ஸோ அதனால இந்த ஒர்க் வந்து இவங்களுக்கு தான் சூட் ஆகும், இந்த ஒர்க் இவங்களுக்கு சூட் ஆகாது அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு டிமார்கேஷனும் கிடையாது. அது வந்து நம்மளுடைய, என்னால வெளியில போய் வேலை பார்க்க முடியும், என் ஹெல்த், என்னோட பிசிக்கல் கெப்பாசிட்டி எனக்கு ஒத்துழைக்கும் அப்படின்னா அந்த ஒர்க் ஓகே. என்னால முடியாது, என்னால உட்கார்ந்து தான் வேலை பார்க்கணும், ஒரு சம் அதர் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா இந்த டெஸ்க் ஜாப் ஓகே. பட் இன்னொருத்தங்க வந்து உன்னால இது பண்ண முடியாது, நீ ஒரு பொண்ணு, அதனால இந்த வேலை தான் பார்க்கணும், இந்த கோர்ஸ் தான் படிக்கணும் அப்படின்னு யாரும் டிஃபைன் பண்ணக்கூடாது. நம்மளுடைய கெப்பாசிட்டி என்ன, நம்மளுக்கு என்ன வேணும், அண்ட் இந்த இது வந்து இவங்க தான் போகணும், இந்த இது இவங்க தான் போகக்கூடாதுங்கிறது எதுவுமே இல்லை. ஸோ பர்டிகுலரா இங்க இருக்கிற கேர்ள்ஸுக்கு நம்ம சொசைட்டில கொஞ்சம் அப்படி சொல்லி சொல்லி வளர்த்திட்டாங்க. கேர்ள்ஸ்னா எதிர்த்து பேசக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, வீட்டுல சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே நம்மள்ட்ட கொஞ்சம் இது பண்ணனால சில விஷயங்களுக்கு கண்டிப்பா வீட்டுல சொல்றதை கேட்கணும். நான் உடனே நாளைக்கு போய் எல்லாரும் வீட்டுல சண்டை போட்டு உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் கலெக்டரேட்டுக்கு வந்து நின்றக்கூடாது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் டிசம்பர் 17, 18ஆம் தேதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. பல பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்தன. கடுமையான பாதிப்பை திருநெல்வேலி சந்தித்தது. வெள்ள பாதிப்புகளை பார்வையிட கடந்த 21ஆம் தேதி மத்திய குழு திருநெல்வேலி வந்தது. பல இடங்களை ஆய்வு செய்தது. இன்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆலோசகர் KP Singh தலைமையில் அதிகாரிகள் திருநெல்வேலி வந்தனர். 2 குழுக்களாக பிரிந்து ஆய்வு செய்தனர். கருப்பந்துறை ஆற்றுப்பாலம், சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்ட கட்டுமானம், உடைப்பு ஏற்பட்ட ரோடுகள், குளங்கள், சேதமடைந்த விவசாய பயிர்களை பார்வையிட்டனர். இந்த குழுவோடு தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் பிரபாகர் மற்றும் வருவாய்த்துறை கூடுதல் துணை கமிஷனர் பிரகாஷ் பங்கேற்றனர். மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டுக்கு மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பூக்கள் விற்பனைக்கு வருகிறது. தினமும் 50 டன் வரை விற்பனை நடைபெறும். பொங்கலை முன்னிட்டு பூக்கள் விலை இன்று கிடுகிடுவென உயர்ந்தது. 1 கிலோ மல்லிகை நேற்று 1000 ரூபாய்க்கு விற்றது. இன்று 3000 ரூபாயாக எகிரியது. பிச்சி, முல்லை, மெட்ராஸ் மல்லி தலா 2000 ரூபாய்க்கு விற்பனையானது. இதேபோல் சம்பங்கி, செவ்வந்தி 250, பட்டன் ரோஸ் 250, பன்னீர் ரோஸ் 300, செண்டுமல்லி 100, அரளிப்பூ 450 ரூபாய்க்கு விற்பனையானது.
பாம்புகளில் பல வகைகள் உண்டு. தமிழகத்தில் அவ்வப்போது காண கிடைக்காத அதிசய பாம்பு வகைகளும் ஆங்காங்கே தென்பட்டு வருகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே எஸ்விபுரம் பகுதியில் ஒருவர் வீட்டின் அருகே பாம்பு ஒன்று புகுந்ததாக தகவல் கிடைத்தது. உடுமலை பகுதியில் பாம்பு பிடிக்கும் லட்சுமணன் என்ற சமூக ஆர்வலர் சென்றார். நீண்ட நேரம் தேடிய பிறகு வெள்ளை நிறமாக குட்டி பாம்பு ஒன்றை பிடித்துள்ளார். பிடிபட்ட 1.5 அடி நீள வெள்ளை நாகம் மிகவும் அதிசயமானது, அரிதானது. பாம்பை பிடித்து பத்திரமாக வனத்துறையிடம் ஒப்படைத்தார். வனத்துறையினர் அதை வனப்பகுதியில் விட்டனர்.